இன்றைய மன்னா நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனம். நீதிமொழிகள் 10:22. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நம்முடைய கர்த்தரின் ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம், வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தரால் மாத்திரமே கொடுக்க முடியும். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை இப்படியாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அதுல வேதனை கிடையாது. ஒவ்வொரு நேரத்தில் அது முன்னேற்றத்தை கொண்டு வருகிறார். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் முன்னேற்றத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. யாக்கோபு கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக உறுதியாய் கர்த்தரிடத்தில் கேட்ட ஒரு மனுஷன். எவ்வளவோ பிரச்சனைகளூடாய் கடந்து போனார். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் ஒரு வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை யாக்கோபுக்கு கொடுத்தார். அதான் யாக்கோபு சொல்கிறார், நான் கோலும் தடியுமா இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இரண்டு பரிவாரங்களோடு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன். யாக்கோபை ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, யாக்கோபின் தேவன் எங்களுடைய தேவன். யாக்கோபை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற கலக்கங்கள், கவலைகள், பயங்களை நீக்குவீராக. எல்லா குறைபாடுகளும் நீங்கட்டும். குறைவுள்ள பாத்திரமா இருக்கக்கூடாது, ஒரு நிறைவான பாத்திரமாய் அவர்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, நீங்க உம்முடைய நிறைவுக்குள்ளாக அவர்களை நடத்தி செல்வீராக. உம்முடைய ஆசீர்வாதம் மாத்திரமே அவங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தர முடியும். வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் காத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.